வாயில் இச்சி விடுற மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு குழம்பு. வீட்டில் காய்கறி இல்லையா, கவலையே படாதீங்க, இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, கொஞ்சமாக மிளகு, சீரகம், வெந்தயம் இதை மட்டும் ரெடியாக வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சீரகம், மிளகு, அந்த கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அதை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதே கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி குழம்பு செய்யும் போது காரமாக நல்லெண்ணெய் ஊற்றினா சூப்பராக இருக்கும். அதில் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, சீரகம் எல்லாம் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும் நல்லெண்ணெயில் செய்யும் போது. ஸோ கடுகு, சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கின உடனே பூண்டு கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு அதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சமாக அப்புறம் ஒரு கிண்ணம் ஃபுல்லாக வந்து நான் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பெரிய வெங்காயம் கூட போடலாம், ரெண்டுமே ஈக்குவலாக போட்டாலும் சூப்பராக இருக்கும். பட் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் சின்ன வெங்காயம் மட்டும்தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா டேஸ்ட்டு அடிச்சுக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெங்காயம் இதெல்லாமே நல்லா வதங்கட்டும். ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுடுங்க. இப்போ வடகம் வந்து எப்போவுமே வந்து எண்ணெய் காஞ்ச உடனே அதில் போட்டுருவோம். பட் அந்த மாதிரி போடாமல் இந்த குழம்புக்கு கொஞ்சம் எல்லா பொருளெல்லாம் போட்டதுக்கப்புறம் வடகம் லைட்டாக அந்த எண்ணெயில் படுற மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதோட வாசனையும் அந்த ஃப்ளேவரும் வந்து அதுலேயே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்காமல் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நல்லா இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கி வரணும். எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அப்போ தான் வந்து அந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓப்பன் பண்ணி அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க, ஏன்னா தீஞ்சிடும்ல. ஸோ அதனால் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க, செம்மையாக இருக்கும். டேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு செஞ்சுட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஓ இதுக்கு நடுவில் யாழ்வி வேறு வந்து மோனிகா பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. அம்மா எனக்கும் கேமரா காட்டுங்கம்மா, நானும் வந்து டான்ஸ் ஆட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அவளுக்கு கொஞ்சம் காட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி அதில் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்குதோ செம்மையாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டையும் இப்போ வெங்காயம் தக்காளிலாம் இருக்குல்ல இதில் வந்து நல்லா கொட்டிடுங்க. நல்லா கொட்டி கொஞ்சமாக மிக்சியும் கழுவிட்டு அந்த தண்ணி வந்து அதில் ஊற்றிடுங்க. நல்லா நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் இப்போ ஒரு தண்ணி பதத்தில் வச்சிட்டோன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து அரைச்சி ஊற்றுறதுன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மூடி போட்டு நல்லா வேகட்டும். நல்லா எல்லாம் பிரிஞ்சு வந்தவுடனே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
செம்ம வாசனை நான் செய்யும் போதே வந்து அருமையாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். இப்போ மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூனும் கொத்தமல்லி பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூனும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணம் ஒரு ஒன்றரை கிண்ணம் தண்ணி வந்து அதில் ஊற்றுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஸோ நான் ஊற்றிருக்கல, இந்த அளவுக்கு நல்லா ஊற்றிக்கோங்க. நல்லா ஊற்றிட்டு சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து அதோடய டேஸ்ட்டே வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த மசாலா வாசனை உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. ஒரு சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் இருக்கும். இல்லை நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சிட்டிங்க அப்படின்னா கொதித்து அது ஃபுல்லாக தண்ணி வற்றிடும் சீக்கிரமாக. அதனால் சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சமாக ஒரு புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். புளி உங்களுக்கு அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா புளிப்பாக சாப்பிடுவீங்கன்னா புளி சேர்க்கலாம். பட் இது காரம் உப்பு எல்லாமே வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும் புளிப்பு, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சு வந்துச்சு பார்த்தீங்களா? அப்படியே சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. எனக்கு அதுக்கு அப்பளமும் ஒரு பூண்டு ஊறுகாவும் வச்சு சாப்பிட்டேங்க. செம்ம டேஸ்ட்டு. என்னால் சாப்பாடு இன்னும் கொஞ்சம் போட்டு இன்னும் கொஞ்சம் போட்டுன்னு சாப்பிட்டுட்டே இருந்தேன் மதியம். செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு சொல்லும் போதே எச்சில் ஊறுது. ஸோ அந்த சின்ன வெங்காயம் பூண்டு தான் இதில் ஒன்றான டேஸ்ட்டே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில்.